Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு நட்சத்திர பலன்கள். பூராடம். உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒன்பதில் குரு சஞ்சரிப்பதால் பொருளாதாரம் சிறப்படையும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணமாகும். புத்திர பாக்கியமும் உண்டாகும். உற்றார் உறவினர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். பூர்வீக சொத்து விஷயங்களிலுள்ள வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைத்து சேமிப்புகள் பெருகும்.